சென்னை நாகர்கோயில் வந்தே பாரத் ரயில் விட்டதற்காக ரயில்வே அமைச்சகத்துக்கும் ஒன்றிய அரசுக்கும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரயில்வே தொடர்பாக கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நான் இருபது கோரிக்கைகளை ரயில்வே அமைச்சரிடத்தில் நேரிலே கடிதம் அளித்து வலியுறுத்தினேன். அதில் குறிப்பான ஒன்று, தேஜாஸ் ரயிலை இங்கே விழுப்புரத்தில் நிறுத்த வேண்டும் என்பது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக நான் அதற்காக பல்வேறு கோரிக்கைகளை வைத்துவிட்டேன். இதையும் அவரிடத்தில் எடுத்து சொன்னேன். அதை பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கின்றார். அது கூடிய சீக்கிரமே தேஜாஸ் ரயிலும் விழுப்புரத்தில் நிற்கக்கூடிய ஒரு சூழல் வரும் என்று நான் நம்புகின்றேன். அடுத்ததாக இந்த விழுப்புரம் தஞ்சாவூர் மார்க்கத்தில் இரண்டு இரண்டு வழித்தடங்கள் டபுளிங் வேலை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அது துரிதமாக நடந்தால் இந்த பகுதியை போகிற மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக வந்து கடலூர் மயிலாடுதுறை ஸ்ட்ரெச்சில் அந்த டப்ளிங் ஒர்க்கை முதல்ல முடிக்க வேண்டும் என்றும் நான் வலியுறுத்தி கேட்டிருக்கிறேன். இங்கே விழுப்புரம் என்பது இங்கிருந்து திருவண்ணாமலை, புதுச்சேரி, அதுபோல் கடலூர், திருச்சி இப்படி பல்வேறு மார்க்கங்களுக்கு இங்கிருந்து ரயில்கள் இயக்கப்படுகின்றன. எனவே இங்கிருந்து சென்னைக்கும் அதே போல் விழுப்புரம் புதுச்சேரிக்கு இடையிலேயும் விழுப்புரம் திருவண்ணாமலைக்கு இடையிலேயும் ஏம ரயில் மின்சார ரயில்களை இயக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுத்திருக்கிறேன். அது செய்யப்பட்டால் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பாண்டிச்சேரி சென்னை விரைவு ரயிலில் வந்து கூடுதலான பெட்டிகள் சேர்க்க வேண்டும் என்றும் நான் கேட்டிருக்கின்றேன். அத்துடன் வந்து இந்த திருக்கோயிலூரில் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ஸ்டாப்பேஜ் வேண்டும் என்றும் நான் வலியுறுத்தி கேட்டிருக்கின்றேன். இந்த கோரிக்கைகள் எல்லாம் கூடிய விரைவிலே நிறைவேறும் என்று நான் நம்புகின்றேன். கடந்த ஐந்தாண்டுகளில் நான் கோரிக்கை வைத்து இருபதுக்கும் மேற்பட்ட இங்கே திட்டங்களை, இந்த ரயில்வே தொடர்பான திட்டங்களை கொண்டு வந்தேன். அதில் ஒன்று இந்த அம்ரித் பாரத் திட்டத்தின் அடிப்படையில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு விழுப்புரம் ரயில் நிலையம் மேம்படுத்தப்படுகிறது. இதே போல் அடுத்த கட்டமாக திண்டிவனம் உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையம் மேம்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறேன். இது மிக மிக முக்கியம். அது இல்லை முக்கியமாக இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துக்கும் நான் வந்து வலியுறுத்தியது இந்த மூத்த குடிமக்களுக்கான சலுகை கட்டணம், கன்செஷன் ரேட்டு. அதே போல் மீடியா பர்சன்ஸுக்கு, ஊடகத்தை துறை சார்ந்தவர்களுக்கு சலுகை கட்டணம் இருந்தது, அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதை மீண்டும் திரும்பவும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் நாடாளுமன்றத்திலும் அமைச்சரிடத்திலும் வலியுறுத்தியிருக்கிறேன். உங்கள் வாயிலாகவும் அதை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மூத்த குடிமக்களுக்கான ஊடகத்தினருக்கான சலுகை கட்டணங்களை மீண்டும் ரயில்வே துறை கொடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தியிருக்கிறேன்.
முருகன் மாநாட்டுல பல்வேறு விஷயங்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. மாணவர்களை வச்சு இந்த பிரயாணம் பண்றதா ஒரு தீர்மானம் அவங்க போட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த தீர்மானங்கள் தமிழ்நாடு அரசினுடைய நோக்கத்துக்கு கொள்கைக்கு உகந்தவை அல்ல என்பதோடு இது அரசமைப்பு சட்டத்துக்கும் உகந்தவையாக இல்லை. அதுதான் சுட்டி காட்டியிருந்தோம். நிச்சயமாக அந்த தீர்மானங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாது என்று நாங்கள் நினைக்கிறோம்.
பாஜக வந்து இந்துத்துவான்னு நீங்க தொடர்ந்து வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ திமுக அரசுல அஹ், அறநிலையத்துறை வந்து இது மாதிரி விஷயங்களை கொண்டு வராங்க. இந்த மாநாடு இது மாதிரி விஷயங்களை கொண்டு வரும்போது இவங்க எந்த ட்ராக்ல போறாங்கன்னு தோணுது சார்?
இல்லை, இந்து சமய அறநிலைத்துறை என்று ஒரு துறை வைக்கப்பட்டு அதில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட திருக்கோயில்கள் வந்து அதில் நிர்வகிக்கப்படுகின்றன.
இவங்களும் இந்துத்துவா.
குறிப்பாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு அந்த துறையை மிக சிறப்பாக அவர் நிர்வகித்து வருகிறார். நூற்றுக்கணக்கான கோயில்களுக்கு அவர் குடமுழுக்கு செய்திருக்கார். ரெண்டாயிரமாவது குடமுழுக்கு அண்மையிலே செய்யப்பட்டது. அதுபோல இந்த அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோயில்களுக்கு சொந்தமான நிலங்களை மீட்டிருக்கிறார், வருமானத்தை அதிகரித்திருக்கிறார். இதெல்லாம் பாராட்டத்தக்க செயல்கள். ஆனால் அதே நேரத்தில் அந்த சட்டத்துக்கும் அந்த துறையினுடைய நோக்கத்துக்கும் உட்பட்டு அவர் எல்லா காரியங்களையும் செய்தார். எல்லோருமே இன்னும் சிறப்பாக அவரை பாராட்டுவார்கள். நிச்சயமாக பலரும் எழுப்பியிருக்கிற இந்த ஆதங்கத்தை அவர் கவனிப்பார், மனதிலே கொள்ளுவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இந்த விடுதிகள்ல பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. தமிழக அரசு எப்படி செயல்படுது, பாதுகாப்பு எப்படி இருக்கு?
இந்த தினம் வந்து ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தினுடைய விடுதியில வந்து போலீசார் சோதனை செய்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அங்கே கஞ்சா வைத்திருந்ததாக இதுக்கு ஒரு செய்திகள் வந்திருக்கிறது. இது ரொம்பவும் கவலை அளிப்பதாக இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதற்காகத்தான் போதை மது ஒழிப்பு, போதைப் பொருள் ஒழிப்பு மாநாட்டை அக்டோபர் ரெண்டாம் தேதி நடத்துவதாக அறிவித்திருக்கிறோம். அதில் தமிழ்நாடு முழுவதும் இந்த பெருகி இருக்கிற போதைப் பொருள் பழக்கம், மது பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல, நமக்கு எல்லோருக்குமே இருக்கிறது. அத்தகைய ஒரு பெரிய அளவிலான ஒரு பரப்புரையை மேற்கொள்ள வேண்டிய தேவையைத்தான் இன்னைக்கு அந்த தனியார் பல்கலைக்கழகத்திலே நடந்த அந்த ரெய்டில் பிடிபட்ட மாணவர்களுடைய அந்த நிலை காட்டுகிறது. எனவே அரசாங்கம் இதில் உறுதியாக நடவடிக்கை எடுப்பதோடு பொதுமக்களும் பெற்றோர்களும் இதில் அரசாங்கத்துக்கு உதவிகரமாக இருந்து இந்த போதைப்பொருள் பழக்கத்தை நம்முடைய இளைய தலைமுறை அதில் சிக்கி சீரழிவதை நாமெல்லாம் தடுக்க வேண்டும்.
சார், இப்போ சென்னையில இயங்குற மாதிரி சென்னைக்கு செங்கல்பட்டு இயங்குற.
வேண்டும் என்று ஆறு ரயில்கள் இங்கே ஆறு வழித்தடங்களில் இயக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். அது பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். முக்கியமாக அதுக்கான அந்த பெட்டிகள் உற்பத்தி குறைவாக இருக்கிறது, அது எங்களுக்கு ஷார்ட்டேஜாக இருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற தடங்களிலேயே இருக்கிற ரயில்களுக்கு எங்களுக்கு கம்பார்ட்மெண்ட் உற்பத்தி என்பது குறைவாக இருக்கிறது, அதுதான் காரணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக வந்து அதை கவனிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
அந்த புதிய கல்விக் கல்லூரியில கையெழுத்துன்னு சொல்லிட்டு மத்திய மந்திரி பிரதான்.
அது நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு வந்து அமைச்சரை பார்க்கும்போது அவரோடு நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். அப்பொழுதும் அவர் வந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் நீங்கள் கையெழுத்து போட்டாதான் நாங்கள் இப்போ நிதியை விடுவிக்க முடியும் என்று சொன்னார். அந்த நேரத்திலே நேரடியாகவே நாங்கள் எல்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். ஏனென்று சொன்னால் பிஎம்சி என்கிற அந்த பள்ளிகளுடைய திட்டம் என்பது வேறு, சமக்ரா சிக்ஷா என்பதற்கு நிதி ஒதுக்கீடு என்பது வேறு. ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து அதில் கையெழுத்து போட்டாதான் இதை நாங்கள் விடுவிப்போம் என்பது ஒரு பிளாக்மெயில் politics. இது வந்து ஜனநாயக அரசியல் அல்ல. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, மேற்கு வங்கம், கேரளா போன்ற மாநிலங்களும், பஞ்சாப், டெல்லி ஆகிய ஐந்து மாநிலங்கள் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. நீங்கள் கல்வியில் எடுத்து பார்த்தீங்கன்னா எது அதிகமாக நல்ல முன்னேறி இருக்குன்னா இந்த மாநிலங்கள் தான். எது? டெல்லி, தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், பஞ்சாப், இதுதான் வந்து கல்வியில் எல்லாம் முன்னேறி இருக்கு. இந்த மாநிலங்கள் மேலே இந்த ஒப்பந்தத்தை திணிச்சு நீங்கள் கட்டாயமாக ஹிந்தி படிக்கணும்னு திணிச்சு நம்முடைய மாநிலத்தினுடைய கல்வி வளர்ச்சியை கெடுக்க பார்க்கிறார்கள். இது தர்மேந்திர பிரதான் அவர்கள் இப்படி அச்சுறுத்தல் அரசியல் செய்வது நாகரிகமானதல்ல, அது ஏற்புடையதல்ல. அவர் வந்து அரசமைப்பு சட்டத்தினுடைய கூட்டாட்சி தத்துவத்தை மதித்து தமிழ்நாடு அரசுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் விடுவிக்க வேண்டிய நிதியை உடனே விடுவிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்த ஹேமா கமிட்டி அறிக்கையை நான் அது வெளிவந்த இந்த அளவிலான அறிக்கையை நான் படித்தேன். அது கேரள திரைப்பட துறையில ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தத்தை இன்றைக்கு செய்வதற்கு அந்த அறிக்கை அடிப்படையாக இருந்திருக்கிறது. அதுபோல ஒரு குழுவை தமிழ்நாடு அரசும் நியமிக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் வந்து வலியுறுத்தினால்தான் அதை செய்ய வேண்டும் என்பது அல்ல. இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிற திரைப்படத்துறையிலே மும்பைக்கு அடுத்ததாக மிகப்பெரிய அளவிலே செயல்படுகிற துறை நம்முடைய தமிழ்நாட்டிலே இருக்கிற திரைப்படத்துறை தான். எனவே இங்கேயும் இத்தகைய புகார்கள் ஆங்காங்கே எழுகிற நேரத்தில் நடிகை விசித்ரா அவர்கள் கூட அப்படியான சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். இதையெல்லாம் அரசாங்கம் பரிசீலித்து ஹேமா கமிட்டி போல இங்கேயும் ஒரு குழுவை அமைக்க வேண்டும்.